Shalini T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் நேயர்களுக்கு ஷாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முழுவதும் அமிர்த யோகம் உள்ள நாளுங்க, சுப நாள். இன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சதுர்த்தசி திதி, பிறகு நாள் முழுவதும் பௌர்ணமி திதி. இன்னைக்கு ஐப்பசி மாதம் வளர்பறை சதுர்த்தசி திதி, சிரார்த்த திதி, தவச திதி. இன்றைக்கி வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து சாயந்தரம் மாலை நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. பிறகு நாள் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைக்கி மாலை நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் மீனத்திலிருந்து மேசத்துக்கு பயிற்சி ஆகிறார். சிம்மராசிக்கு இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் சந்திராசிரமம் உள்ளது. அடுத்தபடியாக உங்களுக்கு கன்னிராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். இன்றைக்கி காலையில் ஏழு மணி முப்பத்தேழு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தேழு நிமிஷம் வரை குளிகை காலம். காலை பத்து முப்பத்தி மூ ஏழுலேருந்து பன்னிரெண்டு மணி ஏழு நிமிஷம் வரை ராகு காலம். மாலை மூணு மணி ஏழு நிமிஷம் முதல் நாலு மணி முப்பத்தேழு நிமிஷம் வரை யமகண்டம். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் ராகு, கன்னியில் புதன் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் குரு சனி, மீனத்தில் சந்திரன் செவ்வாய். இனி பன்னிரண்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு போய் செவ்வாய் வக்கரமாகி பன்னெண்டில் இருக்கிறார், பன்னெண்டில் சந்திரன் இருக்கிறார். இன்றைக்கி வந்து செலவு நாள் தாங்க. இன்றைக்கும் உங்களுக்கு செலவு தான். சாயந்தரம் நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் செலவு ஐட்டம் தான். இது ஜொல்லன் போடுறது, அந்த மாதிரி ஒரு தேவைகளுக்கெல்லாம் கடன் வாங்குகிற நிலையை உண்டு பண்ணிடுவார். ஆனால் பணம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேசராசிக்காரவங்களுக்கு பாருங்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டில் பாவிகள் வீற்றிருக்க வீரிட்ட மன்னவன்னா.
இப்போ பாருங்கள், மே மே மேசராசிக்கு பாருங்கள், ஆறில் போய் புதன் சுக்கிரன், சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். எட்டில் கேது இருக்கிறார், பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறார் வக்கர நிலையில். அப்போ மூணு இடத்துலையும் பாவகிரகம் இருக்குது. அப்போ யோகம் வருதுங்க. திடீர் திடீர் வருமானம் வருது, அந்தரங்கமான வருமானம் வருதுங்க. ஏன்னா பாவகிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுன்னா வீரிட்ட யோகங்கிறான். அந்த மாதிரி ராஜயோகத்தில் அது ஒரு கிரக சேர்க்கை அந்த மாதிரி நமக்கு நடக்குதுங்க. ராசிக்கு முன்னும் பின்னும் பாவகிரகங்கள் இருக்குது. அதனால் நமக்கு வந்து நாமளே போய் எல்லா வேலையும் பண்ணிக்கிறோம், விரயம் பண்ணிக்கிறோம். அதனால் பொறுமையாக இருங்க, பேச்சு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. இந்த ரெண்டில் ராகு வந்ததுலேருந்து கெட்ட பேர் வாங்குகிறோம். நல்லா இருந்தாரியா என்னமோ வடுக்கு வடுக்குன்னு பேசுகிறாருன்னு ஒரு கெட்ட பேர் வந்துடும் இந்த ரெண்டில் இருக்கிற ராகு. தைரியமாக இருங்க. திருமணத்தை கூட தடை பண்ணும். அதை போய் குரு பார்க்க போகிறார் பதினஞ்சு பதினொன்றுக்கு மேலே. இப்போ பாருங்கள், மே மேச ராசிக்காரவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதெல்லாம் நின்று நின்று போயிடும். இல்லைன்னா லேட்டு பண்ணும். ஏதாவது இந்த ராகு வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பார், பிரச்சனை பண்ணும். இப்போ மேச ராசிக்கு கரெக்டாக குரு வந்து பத்தில் வர்றாருங்க. பதினஞ்சு பதினொன்றில் குரு பயிற்சி ஆகி நமக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. வந்தது நேராக அந்த குடும்பத்தை பார்க்குறார். அங்கே இருக்கிற ராகு தோஷத்தை குறைச்சிக்குவார். அப்போ பாருங்கள், குடும்பத்தில் ரா ராகு இருந்து கெடுத்ததை குரு பார்த்ததுனால இப்போ குடும்பம் ஏற்படும். அதில் வாகனம் வேறு வாங்க போகிறாங்க. கடன் எக்கச்சக்கமாக வாங்குவாங்கங்க, எல்லாம் கேட்காத கடன். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரப்போகுது மேசராசிக்காரங்களுக்கு. யோகம்தான். இன்னைய பொறுத்த வரைக்கும் செலவு நாள். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், ராசியில் ராகு இருக்கிறார். உங்களுக்கு அஞ்சில் போய் புதன் நல்ல உச்சத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் உச்சமாக இருக்கிறார். நம்மளும் போய் அஞ்சில் போய் உட்காந்துருக்கோம். நம்ம ராசி அதிபதி சுக்கிரன் பெருமாள் போய் அங்கே உட்காந்துருக்கிறாரு. என்ன அந்த பன்னெண்டு பதினொன்றில் இருக்கிற செவ்வாய் வக்கரம் பண்ணி பார்க்குறார். கொஞ்சம் வந்து நட்புனால கொஞ்சம் துஷ்ட சிநேகம் ஏற்படுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத பிரயாணம் வரும், கொஞ்சம் சபலம் புத்தி வரும். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கோவப்படாமல் அந்த மாதிரி அப்படியே நாளை தள்ளுங்க. ஏன்னா நம்ம புத்தி புத்தி ஸ்தானத்தில் போய் நீச்சமாக போயிட்டோம்ல. ராசி அதிபதி போய் புதன் இது புதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பரவாயில்ல, நீச்சபங்கம் ஆயிடுச்சு. ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம், அப்போ உடல் நலம் பாதிக்கணும்.
உடல் நலம் பாதிக்காது. அது செவ்வாய் பார்க்குறாரே, சுக்கிரனும் செவ்வாயும். அப்போ பார்த்தீங்கன்னா சிநேகிதர்களோட சேர்ந்துக்கிட்டு பொழப்ப கவனிக்காமல் ஊர் சுற்றுறது, சந்தோஷத்துக்காக உல்லாசம் தேடுறதுக்காக அப்படியே அலையிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். உஷாராக இருந்துக்கங்க. மகிழ்ச்சி தான், பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் சந்தோஷம்தான். இன்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இழுத்து விடும், ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கி கப்சிப்புன்னு இருக்கணுங்க. இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை. தேவையில்லாத பிரயாணம், எதிர்பார்த்ததெல்லாம் ஏமாற்றமாக போயிடுச்சு. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனிங்க, அக்கறை செலுத்துங்க. வாகனம் வேறு தொல்லை. மொத்தத்தில் இன்றைக்கி எல்லா வகையிலையும் நெகட்டிவ் தான். நம்ம அப்படியே அப்செட் ஆகிடுவோம். அதனால் பொறுமையாக இருங்க இன்னைய பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக கடகம். கடகராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு ஆறில் சனி, ஆறில் குரு. ஆறில் குரு ஊரில் பகைன்னா என்னத்தில் பகை வருது? இந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய் துடுக்கம் வந்துடுதுங்க. சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்க செஞ்சது தான் சரிம்பாங்க. ஏன்னா வாக்காதிபதி செவ்வாய் போய் நீச்சமாக போயிட்டார். தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லக்கூடிய சூரியன் போய் நீச்சமாகிட்டார். ஐப்பசி ஒன்று ஒன்று பேசி கெடுப்பாங்க, இல்லை பேசாமல் உம்முன்னு இருப்பாங்க. அது அதை விட கஷ்டம். அந்த மாதிரி வாக்காதிபதி போய் நீச்சமாயிட்டார். அந்த மாதிரி ஒரு நேரம் இன்றைக்கி பாருங்கள், ஆபரண வகையில் நஷ்டம், காதில் வேறு பிரச்சனை ஏற்படுது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி கஷ்டங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை. பிள்ளைங்க வேறு பாடாப்படுத்துது. பிள்ளைங்களுக்காக இன்னொருத்தவங்கள்ட்ட சண்டைக்கு போயிடுவோம். இதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் நம்ம செய்வோம் இன்றைக்கி. அது மாதிரி ஒரு சரியில்லாத நாள், நாம தான் பிரச்சனைக்கு காரணம். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், சாயந்தரம் நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே கேது கேதுவோட நட்சத்திரம் வருது. கேது நாலில் இருக்கிறாரு. அந்த நாலுக்குடைய செவ்வாய் ஒம்பதில் எட்டில் போய் மறைஞ்சு போயிட்டாரே, வக்கரமாக இருக்கிறாரு. சகோதர தொல்லைகள், மண் மன கட்டிட வகையில் தொல்லை, இந்த மாதிரி நமக்கு அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பொறுமையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி தான் சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கா, அதனால் இன்றைக்கி பொறுமையாக இந்த நாளை தள்ளுங்க. மற்றபடி தொழில் ஜீவனம் அதெல்லாம் நல்லாயிருக்கு. தொழில் உத்தியோகமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. குரு அஞ்சிலேருந்து நம்ம ராசியை பார்க்குறாரு. அதனால் நமக்கு உடல் உபாதை வராது. ஏன்னா ராசி அதிபதி சூரியன் நீச்சமானாலும் குரு நம்மளை பார்க்குறாரு. அதனால் தைரியமாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. நமக்கு குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால எல்லா வகையிலையும் நன்மை செய்கிறார். அடுத்தபடியாக கன்னிராசி.
கன்னி ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி புதன் உச்சத்தில் இருக்கிறார். கூட போய் சுக்கிரன் இருக்கிறார். ரெண்டில் சூரியன் இருக்கிறார். ரொம்ப எக்கனாமிக்காக நடந்துக்கணும்னு காசை இழுத்து பிடிப்பீங்க. அந்த மாதிரி இழுத்து பிடிச்சாலும் கடைசியில் தண்ட செலவு இழுத்து விட்ரும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் சாயந்தரம் நாலு நாலு நாற்பத்தி மூணு மேலே வருதுங்க. காலையில் வெட்டி வேலை, வெட்டி அலைச்சல், வீண் வேலை தான் அலைஞ்சோம். போதா குறைக்கு சாயந்தரம் நாலு நாற்பத்தி மூணுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. வாகனம், வீடு, மண், மனை, சகோதர பிரச்சனை. இன்றைக்கி ஒரு குழப்பமான நாளுங்க. இன்றைக்கி நாள் மிக ரொம்ப சரியில்லை. பொறுமையாக எதாக இருந்தாலும் த ஒத்தி வைங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ராசி கன்னிக்கு ஒரு அமைப்புங்க. ஏன்னா ஏழில் சந்திரன் வெட்டி அலைச்சலாக கொடுத்துருச்சு. ஒரு பிரயோஜனம் இல்லைங்க இன்றைக்கி. வெட் சங்கடப்பட்டது தான். சாயந்தரத்துக்கு மேலே வேறு சந்திராஷ்டமம் வேறு வருது. அதனால் பொறுமையாக இன்றைக்கி தன்னை நாளை தள்ளுங்க. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ஆறில் சந்திரன், ஆறில் செவ்வாய், மூணில் சனி குரு. இன்றைக்கி பணம் வருதுங்க. பணம் மட்டும்தான் வருது. பிரயாணத்துக்கு வேறு நாளைக்கு ஏற்பாடு நடக்குதுங்க. செலவுக்கு யோஜனை வருது. தாய் தந்த வகையில் சங்கடப்படுது. வாகனமும் நம்மளுக்கு தொல்லை கொடுக்குது. இன்றைக்கி வந்து ரொம்ப உஷாராக பேசணுங்க. யோசனை பண்ணி பேசுங்க. ஏதாவது பேசி மாட்டிக்குவீங்க. அதனால் அதுவும் வீட்டில் தான், குடும்பத்தில் தான் அதிகம். அதனால் பொறுமையாக நாவடக்கம் இன்றைக்கி தேவை. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், அஞ்சில் சந்திரன், அஞ்சில் செவ்வாய். லாபத்தில் போய் புதன் சுக்கிரன், மாமங்காரகனாகிய சு புதன் போய் நல்ல உச்சத்தில் இருக்கிறார். எட்டு பதினொன்று கூடையவர் உச்சத்தில் நீசபங்கத்தில் இருக்கிறார். செவ்வாயை பார்க்குறார், வக்ர செவ்வாயை பார்க்குறாரு, பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியத்தில் லாபம் கிடைக்க போகுதுங்க. அப்போ ஏதாவது விற்கணும், வாங்கணும், அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு நல்ல நேரம் வருதுங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் துஷ்ட சிநேகம் வருது, புத்தியை கெடுக்குது, காரியத்தை தடை பண்ணுது. இன்னைய பொறுத்த வரைக்கும் சுமாரான நாள் தாங்க. ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக நடந்துக்கணுங்க. இந்த பொ சனி பெயர்ச்சி முடியறதுக்குள்ளே பல வகையில் இன்னலை படுத்தி கொடுத்துரும். ஏன்னா சனி பகவான் வந்து விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் ஆவாதவர். நமக்கு ஏழரையில் கஷ்டம் கொடுத்தோமா கொடுக்கலையாங்கிற மாதிரி போட்டு போவேல ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போயிடுவார். அதனால் கொஞ்ச நாள் தான் இருக்குது, பொறுமையாக இருங்க. அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் புத்தியை கெடுக்குதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமை. தம் நம்மளே காரணம். நம்ம போய் விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், வக்கரம் பிடிச்சி நம்ம போய் அஞ்சில் போய் உட்காந்துக்கிட்டோம். போதா குறைக்கு நமக்கு ரெண்டில் வேற சனி. அப்போ யார் மேலேயும் குற்றம் கிடையாது, நமக்கு நாமே எதிரி. அது வந்து விருச்சிக ராசிக்கே வாங்கின வரம். ஏன்னா லக்னா ராசியாதிபதி செவ்வாய், ஆறுக்குடையவனு செவ்வாய். அவங்கள போய் யார் அடக்க முடியும்? விருச்சிகத்தை முடியவே முடியாதுங்க. அவங்களுக்கு அவங்களே விரோதி. அந்த மாதிரி இப்போ புத்தி கெட்டு போச்சு, சிநேகிதம் சரியில்லை, இது மாதிரி ஆபரணம் நஷ்டமாகுது, காது வேறு தொல்லை கொடுக்குது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி இடைஞ்சலான நாளுங்க. பொறுமையை கையாளுங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசு பாருங்க, பத்தில் புதன், பத்தில் சுக்கிரன். பத்தாம் இடத்தை பார்க்குது. அதாவது தொழில் சாணம்னு சொல்லக்கூடிய பத்தில் போய் புதன் சுக்கிரன் இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலில் செவ்வாய் இருக்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார். தொழில் உத்தியோகம்லாம் சிறப்பாக இருக்குங்க. பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுது, தொழில் தொடங்கிறதுக்கு எண்ணம் வருது, குலதெய்வம் துணை இருக்குங்க. பதினொன்றில் சூரியன் நீச்சமானாலும் தெய்வ அனுகூலம் இருக்குது. பன்னெண்டில் கேது வேறு நமக்கு அது அனுகூலமாக இருக்கிறாரு. சாயந்தரத்துக்கு மேலே ஞானம் வருது. என்ன வந்தால் என்னங்க, மறுபடியும் புத்தி சரியில்லையே. அஞ்சு கூடிய புத்தி சாணாதிபதி செவ்வாய் போய் வக்கரம் பட்டுக்குச்சே. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சுங்கிற கதையை எவ்வளோ கிரக வலு இருந்தாலும் தான் புத்தி சரியில்லாமல் போயிடுச்சே. புத்தியனால் நமக்கு கஷ்டத்தை நாமளே வரவழைச்சிக்கிறோம். அதனால் வந்து யாருக்கிட்டையும் சாபம் வாங்காதீங்க. சாபம் வாங்காமல் இந்த சனி பயிற்சி வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கொஞ்சம் முரட்டுத்தனம் வரும், கோபம் வரும், புத்தியை கெடுக்கும், சடார்னு பேசிடுவீங்க. அதெல்லாம் ஜாக்கிரதையாகுங்க. அதுவும் தந்தை மகன் உறவு சுமூகம் இல்லை. ஏன்னா சூரியன் மூணாம் பார்வையாக சனியை பார்க்குது. அது மாதிரி உங்களுக்கு அந்த தொல்லைகள் ஏற்படும், ஜாக்கிரதை. அடுத்தது மகரம். மகரத்துக்கு பாருங்கள், ஒம்பதில் போய் புதன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. நீசபங்க ராஜயோகம் இருக்குது. இன்னைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷம், பணம் வருது, சகோதரம், மண், மனை, கட்டிடம் எல்லாம் நான் அந்த வகையில் சங்கடம் வருது. ஆபரணம் வாங்கணும், விற்கணும். சாயந்தரத்துக்கு மேலே உடல் உபாதை, உடல் அலர்ஜி, நெகட்டிவ் திங்கிங், இதுக்கெல்லாம் உஷாராக இருங்க. மற்றபடி இன்றைக்கி வந்து நல்ல நாள் தான். அடுத்தபடியாக கும்பம்.
கும்பத்துக்கு பாருங்கள், எட்டில் போய் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகமாக வருதுங்க. வீட்டுக்காரங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிக்காதீங்க. தாய் தாய் மாமா வகையில் நல்ல சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா தாய் மாமா சாணாதிபதி புதன் போய் உச்சத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். இருந்தாலும் வந்து தொழிலில் சங்கடப்படுறீங்க, உத்தியோகத்தில் சங்கடம். இருந்தாலும் இறுதியில் வெற்றி வந்துடுதுங்க. சாயந்தரத்துக்கு மேலே தெய்வ சிந்தனை, தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகூலம் இருக்குங்க. அந்த ஒம்பதில் இருக்கிற கேது, பத்தில் இருக்கிற கேது வந்து நமக்கு நான் செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கிறார், கொஞ்சம் சூடாக பேச்சு வரும். ஆனால் கேது வந்து நமக்கு நல்ல பத்தில் கேந்திரத்தில் இருக்கிறார், தசம கேந்திரத்தில் இருக்கிறாரு, நமக்கு அனுகூலம் பண்ணுவார். அதனால் தெய்வ அனுகூலம் இருக்குதுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சுமாரான நாள் தான். உத்தியோகத்தில் கொஞ்சம் சங்கடம் ஏற்பட தான் செய்யும். நாளைக்கு பணம் வரும். அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், புத்திர வகையில் சங்கடம், வீட்டுக்காரங்கள்ட்ட பிரச்சனை, தாய் தாம தாய் மாமா வகையில் சங்கடம், பாதகஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரே, என்ன பண்ணுறது? அது மாதிரி நமக்கு நம்ம ராசியில் செவ்வாய் வேறு வக்கரத்தில் இருக்கிறாரு. தனம் குடும்பம்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியாதிபதி செவ்வாய் போய் நமக்கு போய் வக்கரம் பெற்று நம்ம மேலேயே உட்காந்துருக்கிறாரு. அதை புதன் பார்க்குறாரு, சுக்கிரன் பார்க்குறாரு. தொழில் உத்தியோகத்தில் சங்கடம் இருந்தாலும் வெற்றி நமக்கு தாங்க. சாயந்தரத்துக்கு மேலே தெய்வ சிந்தனை வருதுங்க. தெய்வ சிந்தனை வருது, தெய்வ அனுகூலம் கிடைக்குது. இன்றைக்கி பெரியவங்க அனுகூலம் கிடைக்கிது, சித்தர்கள் சமாதி தரிசனம் கிடைக்கிது. இந்த மாதிரி நல்ல கேது வந்து ஞானத்தை கொடுக்குறாரு. எல்லாத்துலேயும் ஜெயிச்சிக்கக்கூடிய யோகம் வருதுங்க. நாளை பார்க்கலாம். வணக்கம்.